ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகத்தில் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். அந்யே த்வேவம் அஜானந்தः ஸ்ருத்வா நேப்ய உபாசதே தேபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதிபராயணாः. அந்யே த்வேவம் அஜானந்தः ஸ்ருத்வா நேப்ய உபாசதே தேபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதிபராயணாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அந்யே தூ ஏவம் அஜானந்தா அஜானந்தா பிறரோ இன்னும் சில பேர் என்ன பண்ணுறான்னு கேட்டால், அஜானந்தா இதையெல்லாம் உணராதவர்கள் எப்படி தியான யோகத்தினாலே ஆத்மாவை தரிசிக்க முடியும், அதே மாதிரி சாங்கிய யோகத்தினாலும் என்ன க கர்ம யோகத்தினாலும் கூட என்ன பண்ண முடியும், முக்தி அடைய முடியும், முமுக்ஷத்துவம், அப்புறம் என்ன சமாதி ஷட் சம்பத்தி அப்படின்ற இந்த சாதன சதுஷ்ட சதுஷ்டயத்தினாலும் முக்தி பெற முடியும் அப்படின்னு உணராத சிலர், சிலவாளுக்கு அது புரியாது அப்படின்னு சொன்னால், அந்நேபியா பிறரிடமிருந்து ஸ்ருத்வா உபதேசம் பெற்று உபாசத்தே உபாசிக்கின்றனர். எதை? தே அபீச்ச ஸ்ருதிபராயணாக, அவர்களும் அது மாதிரி உபதேசம் பெற்றவர்கள் என்ன பண்ணுவான்னு கேட்டால், அவர்களுக்கும் இந்த உயர்கதியாகிய மோட்சம் கிடைக்கும். மிருத்யும் சம்சாரத்தை அதிதரந்தி ஏவ நிச்சயமாக கடக்க முடியும். தரந்தி அப்படின்னு சொன்னால் தாண்டுகிறது, தாண்டி போகலாம். அதி தரந்தி நிச்சயமாக தாண்டி போக முடியும். எப்படி? இன்னொரு உபதேசத்தை கேட்டு அந்த உபதேசத்து மூலமாக அந்த உபதேசத்தையே குறிக்கோளாக கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அந்நேத்வேவம் அஜானந்தா ஸ்ருத்வானேபிய உபாசதே தேபி சாதி தரந்தியேவ தேபி த தே அபி ச அதி தரந்தியேவ. இப்படி அளவுக்கு அது சின்ன சின்ன வார்த்தைகளாக அதை பிரிச்சுக்க முடியும்.
தே அபீச்ச அதிதரந்தியேவ மிருத்யும் ஸ்ருதிபராயண. அதிதரந்தியேவ அப்படின்னு சொன்னால் அதிதரந்தி ஏவ நிச்சயமாக கடக்க முடியும். என்னது? ஒரு உப ஒரு உபாசனை செய்கிறோம், அதுக்கு என்ன பண்ணுறார்? ஸ்ருதி என்ன பண்ண, ஸ்ருதினா என்ன கேட்டுக்கிறோம். எதை ஸ்ருத்வா உபதேசம் பெற்று உபாசத்தை உபாசிக்கின்றனர். எதை? ஏதோ ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறா, ஒரு முக்கியமான கர்மா, இதை தொடர்ந்து செய் அப்படின்னு சொன்னால் அந்த தொடர்ந்து செய்கிற உப உபதேசங்களை அந்த ஒரு உபதேசத்தை வாங்கிண்டு அதையே தொடர்ந்து செய்து அதனால் கூட என்ன பண்ண முடியும்? மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார். அதாவது ஸ்ருதி பராயணா அப்படின்னு சொன்னால் தியான யோக பயிற்சியினாலோ அல்லது ஆத்ம விசாரத்தினாலோ அதில் ஈடுபடாமல் அதில் பாடுபட தியான யோகத்தில் பாடுபடணும், மனசு ஒருமுகப்படுத்தணும், மனோவாக்காயம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் செல்லு சென்று கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனம் ஒருமுகப்படும். ஒருமுகப்பட்டால் தான் தியானம் பண்ண முடியும். தியானம் பண்ணினாதான் அதில் இருக்கிற நம்ம மந்திர ஜபம் பண்ணுறோமே அது அப்போ தான் சித்திக்கும். அது சரி, அது ஒரு சிரமமானது தான். அப்புறம் ஒரு ஆத்ம விசாரம், அதுவும் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் ஒரு பெரியவரோ ஒரு குருவோ இட்ட கட்டளையையே வாழ்க்கையாயின் லட்சமையாக லட்சியமாக கொண்டு வீடு பெற்றவர்களும் உண்டு. நம்ம குரு இதை சொல்லிட்டார், மாத்தாத செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்படி மாற்றாமல் செய்து கூட நம்மளால் மோட்சத்தை வீடு வேறு பெற பெற முடியும் அப்படின்னு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், சாந்தோக்கிய உபனிஷத்தில் ஒரு சத்தியகாமன் அப்படின்னு ஒரு சிஷ்ய பையன், அவன் என்ன பண்ணுறார், அந்த குருவுண்ட போய் கேட்குறார், எனக்கு உபதேசம் பண்ணுங்கோ, நல்ல கதி சொல்லிக் கொடுங்கோ, இப்படி பெருமாளை அடையணும், ஸ்ரீமன் நாராயணன் தான் சிறப்பானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் என்னெல்லாம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்குறார். அந்த பையனுக்கு அவர் அவளோட குரு என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு கேட்டால், அந்த குரு என்ன உத்தரவு, அதெல்லாம் சரி ஆட்டம், நாளையிலேருந்து கொட்டில் பாரு எத்தனை பசு இருக்குது, பன்னெண்டு பசு இருக்குது, போய் எண்ணிட்டு வா, எத்தனை கண்ணுக்குட்டி இருக்குது, பன்னெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது. இந்த பன்னெண்டு பசு பன்னெண்டு கண்ணுக்குட்டியை நூறு பசு நூறு கண்ணுக்குட்டியாக மாற்றுற வரைக்கும் நீ இந்த வேலையை தொடர்ந்து செய்துட்டு வா, அதுக்கப்புறம் வீட்டு வேலைகளை செய், அப்புறமா உனக்கு வந்து நானே உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்குறார் அந்த சத்தியகாமன்ற அந்த பையனுக்கு. அவன் என்ன பண்ணுறான், வேறு ஒன்றுமே மாற்று கேட்கல, என்ன காட்ட முடியுது, நான் வந்து உபதேசம் பண்ணுன்னு கேட்டால் மாடு மேய்க்க சொல்கிறியா அப்படின்லாம் அவன் ஒன்றுமே கேட்கல. பசு பரிபாலனமா, பசு ப பரிபாலனத்துக்கு நான் இங்கே வரலையே, நான் பாடம் படிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்லாம் அவன் ஒன்றுமே இது நம்ம பசங்களானா அப்படிலாம் கேட்கும். முதல்ல நம்ம பசங்களுக்கு அப்படியெல்லாம் தெரியவே தெரியாது, உபதேசம் குரு உபதேசம் தெரியாது, மோட்சம் அடையணும் அப்படின்ற அந்த மாதிரி எண்ண ஓட்டங்களே தெரியாது. நம்ம பசங்கள்லாம் அந்த லைனில் இல்லவே இல்லை அப்படின்னு குருவின் உத்தரவுப்படி மாட்டுக்கூட்டம் என்ன ஆயிரமாக நூறாக வளரும் வரை மேய்த்து கொண்டிருப்பதையே தவிர வேறு ஒன்றையும் சிந்தியாமல் இருந்தான். அடுத்தது என்ன பண்ணோம், இந்த மாட்டுக்கு இதெல்லாம் கொடுக்கணுமா, வயசாகி போச்சா, அதுக்கு இப்படி புல்லெல்லாம் கொடுத்தா நன்னா என்ன பண்ணோம், சிறப்பாக புஷ்டியாக வளருமா, புஷ்டியாக வளருனா நிறைய பால் கொடுக்குமா, இந்த பால் வியாபாரம் பண்ணுமா, இதுக்கு இத்தனை செய்யணுமா, இத்தனை இத்தனை பானையில் பால் கறந்துதா, இது இத்தனை தயிராச்சா, அது அப்படியே தயிரை வெண்ணெய் ஆக்கணுமா அப்படின்னு ஒரு ரவுண்ட் the clock அந்த பையன் வேலை செஞ்சுட்டே இருந்தான். அந்த பன்னெண்டு பசு நூறு பசுவா இரநூறு பசுவா மாறிடுத்து, ஆயிரம் பசுவாக கூட மாறுற அளவுக்கு ஆயிடுத்து. வேறு எதை பற்றியும் சிந்திக்கலை. கார்த்தால எழுந்தால் பசுவுக்கு ஒன்றுணும், அதுக்கு பசுக்கு புல் போடணும், ஜலம் வைக்கணும், தீனி கொடுக்கணும், பசு பால் கறக்கணும், கன்றுக்குட்டியெல்லாம் நிழலில் எடுத்து கட்டணும், பசு வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பணும், மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுன்னா சரியாக வந்ததான்னு பார்த்து அதெல்லாம் சாயங்காலம் கொட்டிலுக்கு வந்ததான்னு எண்ணி பார்த்துக்கணும். அப்படியே இருந்த ஒரு நாளில் அவனுக்கு அந்த ஸ்ரத்த மட்டும்தான், குரு சொல்லிட்டார் அதை மாற்றாமல் செய்யணும்னு தொடர்ந்து செய்துட்டே இருந்தான். தொடர்ந்து செய்துட்டே இருக்குச்சே ஒரு நாள் அவனுக்கு பெரிய அவனோட முகத்தில் பெரிய தேஜஸ் தெரிஞ்சுது. என்ன இப்படி இருக்கே, பிரம்மஜானமே வந்துடுத்து போல இருக்கே அப்படின்னு. ஒரு நாள் குருவே அவனை பார்த்து, என்னடா இவன் பண்ணிட்டு இருக்கான், கிளாஸ் பக்கமே வரமாட்டேன்றான், மாடு மேயின்னு சொன்னால் போகிறோம் மாட்டுக்கே எல்லாம் பார்த்துட்டு இருக்கான், நம்ம வகுப்பறையில் வந்து எட்டி பார்க்குறதே இல்லையா, பாக்கி பசங்களாம் இவ்வளோ படிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு குருவே ஒரு நாளைக்கு அவனை தேடி கண்டுபிடிச்சி எந்த பசுண்ட படுத்துட்டு இருக்கானா, என்ன கொடுக்குறான் பாலுக்குன்னு அப்படி பார்த்துருந்தா பசுக்கு ஒரு கன்று குட்டிக்கு புல் கொடுத்துட்டு இருந்தான். புல் கொடுத்துட்டு இருந்தா அது சாப்பிட்டுட்டு அது க கடை வாயில் வயிறு அந்த பாலை எல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்புறமா அதுக்கு கன்று விட்டு அதுக்கப்புறம் பாலை கறந்து பாலை கொண்டு போய் அடுப்பில் ஏற்றி அது மாதிரி அதை தயிராக்கி மோரை விட்டுன்னு எதையோ நிறைய வேலை பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ பெருமாள் சொன்ன இப்போ பண்ண வேலையை சின்சியாக பண்ணுறான். அது வந்து ஒரு குருவுக்கு குரு இட்ட கட்டளையே சிரமேற்கொண்டு செய்துன்னு இருக்கான். அப்போ குருவே வந்து அவனை பார்த்தா, ஆமாம் நீ பெரிய ஞானி போல இருக்கியே, உனக்கு யார் உபதேசம் பண்ணினது அப்படின்னு குருவே அவனை கேட்டாராம். அப்போ என்னாச்சு, உனக்கு யார் உபதே உபதேசித்தது, இந்த உபதேசம் இப்படிலாம் எப்படி கற்றுண்ட, எப்படி ஒரு ஞானம் உன் முகத்தில் இவ்வளோ பெரிய தேஜஸ் இப்படி பொங்கி வழியிறதே அப்படின்னு கேட்டோடனே அவன் ஒன்றுமே சொல்லலை. அவங்ககிட்ட பதில் ஒன்றும் இல்லை. அவன் செய்தது என்ன, குருவின் கட்டளையை சிரமேற்கொண்டு தவறாமல் அந்த ரிசல்ட்டு எண்டு ரிசல்ட்டுக்காக மட்டுமே கண் துஞ்சார் பசிநோக்கார் கருமமே கண்ணாயினார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுபோல் தொடர்ந்து செய்துன்னு இருந்தா அப்படி செய்தாலும் கூட ஞானம் பிறக்கும், அப்படி செய்தாலும் மோட்சம் கிட்டும் அப்படின்றத பெருமாள் இங்கே என்ன சொல்கிறார், ஸ்ருதி பராயணாக அப்படின்ற வார்த்தையால் அதை ஊர்ஜிதப்படுத்துகிறார். இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.